Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் 126ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்மை நேற்றும் இன்றும் என்றும் மறவாமல் அவருடைய கிருபையினால் ஆசீர்வதித்து வழி நடத்தி பெரிய காரியங்களை செய்து வருகிற சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் நாம் அனைவரும் எப்பொழுதும் மகிழ்ந்து களி கூர்ந்து சந்தோஷமாய் இருக்க வேண்டும். நாம் அனைவரும் அவர் நமக்காக செய்து வருகின்ற எல்லாவற்றிற்காகவும் அவருடைய பிரியமான பிள்ளைகளாய் அவருக்கு கீழ்ப்படிந்து அவரை முழு உள்ளத்தோடும் விசுவாசத்தோடும் துதித்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்தை மகிமைப்படுத்தினால் அவர் என்றென்றைக்கும் நமக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தந்து நம்மை தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வதிப்பார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.